ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலையில் காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சு வெளியில் வெளிவாசல்லாம் தெளித்து கோலம்லாம் போட்டு விட்டாச்சு. போட்டு விட்டு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் படிக்கு கீழே அங்கே உள்ள போர்ட்டிக்கோவில் படிக்கு கீழேயும் மஞ்சள் பொடி போட்டு அதுக்கப்புறம் கோலம் போட்டேன். அப்புறம் துளசி கீழேயும் கோலம் போட்டு தீபம்லாம் ஏற்றியாச்சு. நைட்டு லேசாக தூறுனதுனால இன்றைக்கி காலையிலையும் மேகமூட்டமாகவே தான் இருக்குது. ஆனால் மழையெல்லாம் எதுவும் பெய்யலை. ஆனால் மழை பெய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிட்டுருக்கு. ஆனால் மழை பெய்யலை. அப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் பொருத்தி இங்கே சாமிக்கெல்லாம் தீபாராதனையெல்லாம் காமிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே அன்னபூர்ணி பக்கத்துலேயும் ஒரு கோலம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தீபாராதனையெல்லாம் காமிச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பத்தியெல்லாம் பொருத்தி வச்சு விட்ருவேன். அப்புறம் அதுக்கப்புறம் தான் நான் வந்து தேங்காய் மிட்டாய் வந்து என் வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கணும். ஃபஸ்ட்டு சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தேங்காய் மிட்டாயெல்லாம் வேலை செய்கிறதுக்கு ரெடி பண்ணணும். அப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவும் ஒரே அழுகையாக அழுதுட்டு இருந்தது. ஏன்னா குட்டி பாப்பா இடையில இடையில நைட்லாம் இப்போ எந்திரிச்சிருது. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிக்க முடியறதில்ல, கொஞ்சம் லேட்டாகிடுது சாமி கும்பிட்றதுக்கே. அதெல்லாம் முடிச்சு விட்டுட்டு பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடெலாம் செஞ்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் வந்து விளக்கு போடுறதுக்கு பார்த்திங்கன்னா விளக்கு துளசிக்கு பக்கத்தில் விளக்கு போட்டு இங்கே வெளியிலையும் பார்த்திங்கன்னா இது டப்பாவில் தான் வச்சுருக்கேன். அதுவே சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. அந்த இதுக்கு பார்க்குறப்ப இருட்டில் பார்க்குறப்ப ரெண்டு பக்கமும் தீபம் எரியுது, மாடம் விளக்கு மாடம் மாதிரி இருக்குது. அது நல்லா இருக்குது ஈவினிங்கில் பொருத்துறப்ப. அப்புறம் ஈவினிங்கும் விளக்கெல்லாம் பொருத்தி வச்சுட்டு அப்புறம் பாப்பாவை சாமி கும்பிட சொல்லிகிட்டு இருந்தேன்.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு வர்ஷினி.
சாமி கும்பிடு பாப்பா, சாமி கும்பிடு பாப்பான்னு. அதுக்கப்புறம் சாமி கும்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இது அன்னபூர்ணி பக்கத்துலையும் தீபம்லாம் பொருத்தி சாம்பிராணிலாம் காமிச்சு விட்டுட்டேன். காமிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அப்புறம் டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுட்டு.